எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை யோவான் 7:38. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடுமா? பாருங்க, ஒரு நதிகளை போல ஜீவ தண்ணீர் ஒரு மனிதனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எதற்காக வந்தார்? ஜீவ தண்ணீரை அவனுக்கு கொடுக்க வந்தார். மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவனுக்கு தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது. அவன் எவ்வளவுதான் தண்ணீர் குடித்தாலும் அவனுக்கு தாகம் அடங்காது. ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிற காரியம் என்ன? என்னை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து, யார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலிருந்து தான் ஜீவ தண்ணீர் நதிகள் ஓடும். அவர்களுக்கு தாகமே எடுக்காது. ஒரு முறை இயேசு கிறிஸ்து சமாரியா வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல யாக்கோபின் கிணறண்டையில உட்கார்ந்து இருக்கிறார். இப்படிப்பட்ட கிணறு அந்த இடத்துல இருக்கிறது. அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த இடத்துல ஒரு சமாரியா ஸ்திரீ அந்த இடத்துல தண்ணீர் மொண்டு கொள்ளும்படியாக வருகிறார். அந்த நேரத்துல ஆண்டவர் அந்த சமாரியா பெண்ணை பார்த்து தாகத்துக்கு தா என்று சொல்லி கேட்கிறார். அந்த ஸ்திரீ சொல்லுகிறாள், நீர் யூதனா இருக்க சமாரியா பெண்ணாகிய என்னிடத்தில் நீர் கேட்கலாமா? ஏனென்றால் யூதர்கள் சமாரியர்களோடு கூட சம்பந்தம் கலக்க மாட்டார்கள். அதனால அந்த பெண் சொல்லுகிறார், நீர் யூதனா இருக்க சமாரியா பெண்ணாகிய என்னிடத்துல கேட்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். அந்த ஆண்டவர் சொல்றாங்க அந்த பெண்ணிடத்துல, உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்று நீ அறிந்திருந்தாயானால் ஜீவ தண்ணீரையே நீ கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார்னு சொல்லி. பாருங்க, அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மாற்றுகிறார். அந்த பெண் ஒரு பாவமான ஒரு ஸ்திரீ, பாவத்திலே இருக்கிற அந்த ஸ்திரீ, இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய ஸ்திரீயோடு கூட பேசி அவருடைய வாழ்க்கையை வெளிப்படுத்தும் போது அவளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். மேசியா தானே இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சொல்லுகிறார். உன்னிடத்தில் பேசுகிறவர் அவர்தான் என்று சொன்ன உடனே அவருக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு ரட்சிப்பு அவளுக்குள்ள வந்து விட்டது. தனக்குரிய காரியத்தை வெளிப்படுத்தி விட்டார் என்று சொல்லி சமாரியாவுக்குள்ள அந்த கிராமத்துக்கு போய் மேசியாவை நான் கண்டேன், அவர் என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விட்டார் சொல்லி அந்த கிராமத்தையே இயேசு கிறிஸ்து பக்கமாக திருப்புகிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, ஆண்டவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தாகத்தை தீர்க்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தார். அவன் என்னதான் மனிதன் தண்ணீர் குடித்தாலும், ஒவ்வொரு நாளும் தண்ணீர் குடித்தாலும் அவனுடைய தாகம் அடங்காது. ஆண்டவர் மனிதனுடைய அந்த தாகத்தை தீர்க்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். நாம் இயேசு கிறிஸ்துவை முழு மனதோட விசுவாசித்தால் போதும், நம்முடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு வரும். அதனால் இந்த நாளில விசுவாசியுங்கள், விசுவாசத்துல நிலைத்திருங்கள். ஆண்டவர் உங்க இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் நதிகளை கொடுப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. என்னை விசுவாசிக்கிற உன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர்கள் உள்ள நதிகள் ஓடும் என்று சொன்னீங்களப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவர், எத்தனை அப்ப எவ்வளவு பெரிய தாகத்துல இருந்தாலும் ஆண்டவரே, அந்த தாகத்தை தீர்க்க முடியாத எவ்வளோ காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவரே, உம்மை நாங்கள் விசுவாசிக்கும் போது ஆண்டவரே உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு வரும் என்று சொல்லி வார்த்தையை சொல்லுகிறதுப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலிருந்து ஆண்டவரே ஜீவ தண்ணீர் நதிகள் புறப்பட்டு வரட்டும்பா. ஆண்டவர், ஒவ்வொருவரையும் நீங்க பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, எதிர்காலத்துல நீர் ஆண்டவர் இந்த ஜீவ தண்ணீர் நதிகளுக்கு அண்டையில் நடத்த போறீங்க. அதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருடைய கரத்துல ஒவ்வொருத்தரும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்து மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசியுங்கள், விசுவாசத்துல நிலைத்திருங்கள். உங்களுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர்கள் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். God bless you. God bless you.